நாடளாவிய ரீதியில் உள்ள 341 உள்ளூராட்சி மன்றங்களிலும் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை இந்த வேலைத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. நடமாடும் சேவைக்கான தினம், சுற்றுச்சூழல், மரம் நடுகை தினம், சுகாதாரம், தூய்மை தினம், வருமான மேம்படுத்தல் தினம், இலக்கியம், கல்வி, நூலக மேம்பாட்டு தினம், பொது பயன்பாடுகள் தினம் உள்ளிட்ட நாட்கள் உள்ளூராட்சி மன்ற வாரத்தில் அடங்குகின்றன.
2016න් පස්සේ නව රජය බලයට පත් වෙලා පවත්වන පළමු පළාත් පාලන සතිය විදිහට තමයි අපි මේක හඳුන්වන්න පුළුවන්කම තිබෙන්නේ.
2016ஆம் ஆண்டுக்கு பின்னர் எமது புதிய அரசாங்கம் முன்னெடுக்கின்ற முதலாவது உள்ளூராட்சி வாரமாக இதனை கூறலாம். மறுமலர்ச்சி நகரத்தின் உருவாக்கத்தை தொனிப்பொருளாக உள்ளூராட்சி மன்ற வாரத்தை முன்னெடுக்கின்றோம்.
පුනරුදේ පුරවරය කියන තේමාවට තමයි අපි මේ පළාත් පාලන සතිය මෙවර පවත්වන්නේ.
செப்டம்பர் மாதம் இலக்கிய மாதம் என்பது அனைவரும் அறிந்ததொன்றாகும்.
සැප්තැම්බර් මාසය කියලා කියන්නේ කවුරුත් දන්නවා සාහිත්‍ය මාසය.
அதேபோன்று அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய அடுத்த 3 மாதங்கள் வரவு செலவு திட்டத்தினை தயாரிப்பதற்காக செயற்படுகின்ற காலப்பகுதியாகும்.
ඒ වගේම තමයි ඊළඟ මාස තුන ඔක්තෝබර්, නොවැම්බර්, දෙසැම්බර් කියලා කියන්නේ විශේෂයෙන් පළාත් පාලන ආයතනවල අයවැය සකස් කිරීමට අවශ්‍ය කරන කාල සීමාව.
விசேடமாக உள்ளூராட்சி மன்றங்களில் டிசம்பர் மாதம் என்பது அனைத்து திட்டங்களையும் நிறைவு செய்ய வேண்டிய காலப்பகுதியாகும்.
දෙසැම්බර් මාසය ව්‍යාපෘති සියල්ල වැඩ කටයුතු අවසන් කරලා නිමාවට පත් කරන්න ඕන කාල සීමාව.
ஆகவே அதற்காக முன்னுரிமை வழங்கியுள்ளோம். செப்டம்பர் மாதம் என்பது இலக்கிய மாதம் என்ற வகையில் செப்டம்பர் 15ஆம் தேதி தொடக்கம் 21ஆம் தேதி வரையான நாட்களை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம்.
නිසා ඒ සඳහා අපි පළාත් පාලන ආයතන දෙකට වෙන් කරලා සැප්තැම්බර් මාසයේ සාහිත්‍ය මාසය නැත්තම් පළාත් පාලන සතිය පවත්වන්න.
உள்ளூராட்சி மன்ற வாரத்தில் நாங்கள் முன்னெடுக்கின்ற அனைத்து திட்டங்களும் அரசாங்கத்தின் 3 முக்கிய திட்டங்களை உள்ளடக்கிய வகையில் மேற்கொள்ளப்படுகின்றன.
පළාත් පාලන සතිය තුළ අපි ක්‍රියාත්මක කරන සියලු වැඩසටහන් රජයේ ප්‍රධාන ව්‍යාපෘති තුනක් ආවරණය වෙන විදිහට තමයි සිද්ධ වෙන්නේ.
கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் பல தொடர்புடைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ක්ලීන් ශ්‍රී ලංකා වැඩසටහන ආරම්භ කළා. මේ වැඩසටහනේදී පළාත් පාලන සතියේදී ඊට අදාළ මෙහෙයුම් රාශියක් වෙනවා.
அதேபோன்று டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பில் அரசாங்கம் திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான பல்வேறு வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ වගේම තමයි ඩිජිටල් කරණය පිළිබඳව
நாட்டு மக்களிடையே வறுமையை ஒழித்து வலுவான பொருளாதாரம் கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவதே இவை அனைத்தினதும் எதிர்பார்ப்பாகும்.
ඩිජිටල් කරණයට අදාළ ක්‍රියාකාරකම් රාශියක් වෙනවා. ඒ වගේම තමයි මේ සියලු කටයුතු වල මෙහෙයුමත් මේ පළාත් පාලන සතිය ඇතුලේ තියෙනවා.
அந்த செயற்றிட்டத்தினையும் உள்ளூராட்சி மன்ற வாரத்தில் முன்னெடுக்க உள்ளோம்.